ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச் பண்ணிக்காங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நோட்டீஸ்களை வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷே ஷேர் பண்ணுங்கள். நம்ம நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கேரளா லாட்ரிக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கெஸிங்கு கொண்டு வர போகிறோம். நடைபெற ட்ரா வந்து வின் வின் ட்ராக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எட்டாந்தேதி ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குழுக்கள் நம்பர் வந்து மூணு ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? குழுக்கள் நம்பர் வந்து மூணு ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? எட்டாந்தேதி ஏழாவது மாதம் விண்மீன் ட்ராக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பாருங்கள். ஏழு ஆல் போர்டு ஒன்றுன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு ஏழு ஒன்றுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டுலேயே நமக்கு வெற்றி கிடச்சிரும், மிஸ் ஆகாது. நூறு சதவீதம் வெற்றி இருக்கும். மிஸ் ஆகிறதுக்கு வேலை இல்லை, இருந்தாலும் சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு நூறு சதவீதம் வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது. நம்ம சேனலில் வெற்றி கிடைக்கும், நம்பிக்கை வச்சு விளையாடலாம். ஓரளவுக்கு ரொம்ப ப்ளே பண்ண வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். ஏ போர்டு ஆறு ஒன்றுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். பி போர்டு ஜீரோ ஏழுன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு ஒம்பது ஒம்பது நாலுன்னு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள் பாருங்கள் ஏ போர்டு பாருங்கள் ஆறு ஒன்றுன்னு கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு ஜீரோ ஏழுன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு ஒம்பது நாலுன்னு கிசிங்கில் நம்ம சேனலில் வந்து கொண்டு வந்திருக்கோம் இன்றைக்கி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பி போர்டு விளையாடுறவங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், மூணு நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள்.
தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜீரோ நாற்பத்தி அஞ்சு ஜீரோ நாற்பத்தி அஞ்சு முந்நூற்றி பதிமூணு. மூணு நம்பர் விளையாடுங்கள பாருங்கள். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜீரோ நாற்பத்தி அஞ்சு முந்நூற்றி பதிமூணு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, ஐநூற்றி பதினேழு நூற்றி முப்பத்தி ஒம்பது. மூணு நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள், ஐநூற்றி பதினேழு நூற்றி முப்பத்தி ஒம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்கள் பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வர போகிறேன்னு. பத்து பதிமூணு. நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள், பத்து பதிமூணு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஐம்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள், பத்து பதிமூணு தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்களுக்கு பார்த்துக்காங்க. அப்புறம் பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களும் பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களும் பாருங்கள்.
ஒரு ஏழு இருபத்தி ரெண்டு தொண்ணூறு ஜீரோ ரெண்டு எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு தொண்ணூறு ஜீரோ ரெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசி ஏசி விளையாடுங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம், பார்த்துக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, இருபது நாற்பத்தி எட்டு நாற்பது பதினஞ்சு. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள், இருபது நாற்பத்தி எட்டு நாற்பது பதினஞ்சு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்ச் விளையாடுங்களுக்கு பாருங்கள், பாட்ச் என்ன நம்பரை கொண்டு வர போகிறேன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எட்நூற்றி எட்நூற்றி இருபத்தி நாலு பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஜீரோ இருபத்தி அஞ்சு ஜீரோ இருபத்தி அஞ்சு பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜீரோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாட்சில் வந்து மூணே செட்டு தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப கொண்டு வரல, பாட்சில் மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். எட்நூற்றி இருபத்தி நாலு பாட்ச், ஜீரோ இருபத்தி அஞ்சு பாட்ச், சை ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பாட்ச். கண்டிப்பாக நாளைக்கு இந்த பாட்சிலேருந்து ஒரு நம்பர்னாச்சும் வின்னிங் இருக்கணும். ரொம்ப ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன், வின்னிங்கு இருக்கணும்னு நினைக்கிறேன் நாளைக்கு. ஏன்னா நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஆட்டத்தில் வின்னிங்கு இருக் இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேன், கண்டிப்பாக இருக்குன்னு நான் நம்பி நினைக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேன் வின்னிங் இருக்கணும்னு. நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். ஓட்டி விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது, என்ன நம்பரு கொண்டு வரேன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால ஃபுல்லாக நம்ம வீடியோவை பாருங்கள். நம்ம நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண் பண்ணிக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து வாட்ச்மேனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. நம்ம வீடியோ ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப ரொம்ப நன்றி, thank you friends.